கூடாது.
அவங்க பேரு
ஏய் ஏய் அப்ப அரசனையாக்கு.
சென்னையாக்கவா காமித்து எனக்கு உங்களுக்கு ஏ மரியாதை சாமான தந்து இடத்த கழிப்பு. என் சாமான தந்து இடத்த கழிப்பு. இந்த அளவுக்கு வந்து வீட்டுல காய்ச்சல்
ஏன்னா ஏன்னா உடுப்பா. ஏய் ஏய் நம்ம பொண்டாட்டி தர தூரம் உடுப்பா.
சாமான குடி.
ஏ
அண்ணன் தம்பி வம்பாடு வட்டு வட்டப்பாடு வட்டு ஒத்த தங்கச்சி சொல்லி நகை நட்டு அமுட்டு போட்டு கட்டி கொடுத்தாங்க.
ஆமா
பூரா வித்து கொடுத்துட்டேன். இப்ப சாமான கொண்ட சாமான கொண்ட இருக்கிற சாமானை கொடுத்துட்டு நான் தன்னால் கிடையாது. நல்ல ஆம்பளை மொண்டியில மீச முளைச்ச ஆம்பளையா இருந்தா எங்க அப்பா எங்க அண்ணன் எங்க அண்ணன் தம்பி சம்பாதிச்ச சொத்தை இப்ப கோர்ட்ல வை இப்ப போறேன்.
ஆ சரி.
யார பெத்தியானே?
கேட்டாலே ஒரு கிழவி மேலத்து கிழவி.
எந்த கிழவி? மேல கிழவி அப்படியே போயிட்டாளா?
அது மட்டுமா, கைப்பொங்கலுக்கு சீரு மூணு மூணு தாரு முக்க முக்க தாரு வாழைப்பழம் எங்க அப்பே பழம் குடிக்க பண்ணி சாப்பிட்டா
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய்
அது ஒரு நாள் குழம்பு தின்றுருக்கப்பா. நீ தான் ஒரு பொம்பளை பொண்டாட்டி கொடுக்காம தின்றுருக்கான் பாரு.
ஏய் ஏ பேச்சு பேச்சு சாமான குடுறா ஒழுங்கா குடி.
சார், நான் இன்னும் உன்கிட்ட இருந்து வாங்க முடியல, செத்தம் முடியல, அது மேலே போய் எங்க அப்பா கிட்ட கூட நான் பொழைச்சிக்கிடுவேன்.
போச்சுப்பா.
ஏ பெத்தியானே, நீ எத்தனை பெத்தா?
ஏ பெத்தம்பா எழுபத்தி ரெண்டு ஏன் ஜவுளி ரெண்டு ரூபா
நீ சும்மா கிடக்க மாட்ட படுக்கன்னா, நீ சும்மா கிடக்க மாட்டியோ?
மனுஷனா நீ பாருங்க.
ஏ சாமான குடி, குடிங்க குடிங்க பெரிய
கொன்னுட்டு அரை இன்னைக்கு.
ஏ சாமான குடினா ஒழுங்கா குடி.
ஏ பாப்பா இன்னைக்கு கொஞ்சம் துள்ளத்தான் செய்தான்ப்பா.
இவ்வளவு கூட்டத்தை வச்சு என்ன கேள்வி கேட்கா?
அப்படி கேட்கலாமா?
வச்சு பார்க்கலாமா? ஏ குடி சாமான
கூடாத கூடாத. கொன்னுட்டான் இன்னைக்கு.
ஏன் தாயடி?
ஏ
ஏ குடினா மரியாதை குடி. சாமான குடி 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 ஏ குடி.
ஏ என்னப்பா மயிர் பத்தி மரத்துக்கு நிக்கா? ஏ என்னப்பா எனக்கு என்னன்னு நிக்கா அவ பாட்டுக்கு?
நம்ம அடி சரியில்லையோ?
அது அவகிட்ட தான் கேட்கணும்.
ஏ போன மாசம் நல்லா அடிச்சேன்.
உன் கூறுகாரி இப்பதான் தெரியுது.
அடிக்க அடிக்க பேசாம படுத்தே கிடப்பேன்.
ஏய்
ஆம்பளை மங்கு மங்குண்டு அடிச்சுட்டு கடைசியில எந்திரிக்கும் போது மொழியை பிடிச்சிட்டு எந்திரிக்கணும்.
மானம் மலையது பாவி, நீ என்ன மனுஷன் நீ?
ஏய் போன மாசம் நல்லா தான் அடிச்சு, கொஞ்சம் அடி கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா இடிச்ச
தயவு இன்னைக்கு இவ்வளவு நம்மளால பார்த்தோம்.
எச்சலை எடுத்து அடிச்சு பாரு.
எச்சரிக்கை அப்படி எடுப்பான். அதிக யாருக்கு எச்சரிக்கை எடுக்கணும்?
எக்ஸசைஸ் எக்ஸசைஸ்
அரை எக்ஸசைஸா? இது யாருமே கால்
வந்துட்டு தான் போதும்.
ஏ கூடுங்கம்டா. பாரு கோவம் ஏறிக்கு வருதுப்பா.
ஆ ஹலோ கொஞ்சம் வாங்கி விட்டுலாமா?
இவள இன்னைக்கு இவ்வளவு நம்மளால பாத்துறணும், இவ்வளவு நம்மளால பாத்துறணும்.
ஆ விடாத விடாத.
நான் பொம்பளை அடிச்சு மிரட்டல. கையாடி ஏ சாமான குடி. ஏ குடுங்கம்ல. ஏ குடி.
கொன்னுட்டான் இன்னைக்கு, செத்தா இன்னைக்கு கிடச்சி.
ஏ செக் வழக்க மல்ல படிக்க. ஏன் அணி பகுதியா
ஆ உன் அடி உன் பொண்டாட்டி பார்த்துப்பா. எனக்கு அதான் சொல்லி கவுக்காரமே இவன் ஏட்டி போட்டு பேசாம.
ஒரு அடிதான் வலிக்க செய்யும்.
ஆ பாப்போமே, நீ மரத்தில் பாப்போம்.
காலை இப்படி ஒட்டி வச்சுக்கணும். துணியாக இருக்குமா வலிக்காது.
கையாடி ஏ சாமான குடி.
ஆ
நம்ம காலை இப்படி ஒட்டி வச்சுக்கணும், வலிக்காது.
ஏ குடி. ஏ குடுங்கம்ல.
காலை இப்படி ஒட்டி வச்சுக்கணும்.
எப்படி கேக்கு?
ஆ நல்லதான் கேக்கு.
காலை ஒட்டி வச்சுக்கணும்.
எனக்கு என்னன்னு மயிர் வச்சு மரத்துக்கு நிற்க எப்படி கேட்டான் மனுஷனை பாரு.
ஏ குடி.
கொன்னுட்டான் இன்னைக்கு, செத்தா கிளம்பி. என்னாச்சு உனக்கு? கை காலெல்லாம் சுழல். ஏய் ஏன் சுப்பேனே ஏழ மாட்டாத இடுப்புல எழுபத்தி ரெண்டு மன்னர்
ஏய்
எந்த எந்த ஊருக்காரன்?
ஏ ஏப்பா ஏய் என்
என்னப்பா
நடுப்புள்ள இது நடுப்புள்ள இருக்கலாம்.
வீட்டுக்காரி ஏ கூட்டத்தில் வச்சு அவமான குருவ பேசிட்டான்.
எவன் வான குருவா பேசுனா?
என் வீட்டுக்காரி தான்.
நம்ம பொண்டாட்டியா?
ஏ கோபத்துல ரெண்டு அடிச்சா அடிச்சேன்.
சரி,
எப்ப மேமூச்சி வாங்குதப்பா.
நல்லா மேமூச்சி வாங்கிச்சு. நல்ல வேளை நூத்தி எட்டுக்கு போன் பண்ணியிருப்பேன். போன மாசம் மலர்ந்த பாரு மேல கணத்துல நீ மறந்துட பாத்தியா பாரு.
ஆமா நல்ல வேலை வந்து பிடிச்சப்பா.
ஒண்ணு சொல்லுதேன் கேளு.
என்ன என்ன சொல்ல போற?
அது உனக்காக தான், அண்ணன் தம்பிக்காக சொல்லுதேன். ஒரு முந்நூறு ரூபா தாரேன், உன் பொண்டாட்டி எனக்கு எழுதி தந்துரு.
முந்நூறு ரூபா தந்தா எப்படி எப்படி எப்படி
நீ எதுக்கு வீணா கிடந்து சங்கடப்படுற?
இல்லை எப்படின்னு கேட்டேன்.
ஒரு முந்நூறு ரூபா தாரேன், எனக்கு எழுதி தந்துரு.
முந்நூறு ரூபா தந்தா என் பொண்டாட்டிய ஊர்ல
பிறகு நான் நான் பாத்துக்கிறேன். நீ எதுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க.
என்ன அடுப்பு தூத்துட்டு படுக்க சொன்னாங்களோ?
போய் படுத்துக்கிறதியா?
காண மாட்டாங்க. இல்ல ஊருக்குள்ள பெரிய மனுஷன் நீங்க தானே?
நான் உனக்கு நல்லது தானே சொல்லுதேன்.
ஊர்ல விவகாரம் முறை பிடிச்சா தீர்த்து போலோ.
வேற வருஷம் முழுக்க நீ தான் இழுத்துக்கிட்டு தெரியுதியா? இது என்னைக்கு தொலைய என்னன்னு சொல்லுது?
அது சரி. ஆ அது சரி.
அதுக்கு தான் சொல்லுதேன்.
இல்ல
ஓனா ஓன் நல்லதுக்கு தான் சொல்லுதேன்.
இப்ப நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? ஊருக்குள்ள நிறைய பேர் இப்படிதான் இருக்கலாம்.
நான் மட்டும்தான், நான் தான் சொல்லுதேன்.
நீ மட்டும்தானா?
வேற ஊராங்கிட்ட காட்டு நம்ம சொல்ல முடியுமா?
அது சரி.
ஒரு அண்ணன் தம்பிக்காவ
எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேர் இப்படி இருக்கியா?
என்ன இருக்கா எடுபட்ட
எத்தனை எத்தனை பேர் இப்படி இருக்கியா? எத்தனை பேர் இப்படி இப்படி இருக்கியா?
பாரு.
எவனும் பொண்டாட்டி புரிஞ்சு சண்டை போட்டு கிடப்பான்.
ஏய்
அடுத்த பொண்டாட்டி ஆட்டை போடுறதுக்கு எத்தனை பேர் எத்தனை பேர் இருக்காங்க?
அடுத்த
நீ மட்டும் தானே ஆள் இருக்கா?
யாரு அது?
முந்நூறு ரூபாய்க்கு தான் கொடுக்கணுமா? முந்நூறு ரூபாய்க்கு அவ்வளவு சீப்பா போச்சுன்னா என் பொண்டாட்டி.
நான் உன் நல்லதுக்கு தானே சொன்னேன்.
இல்ல அவ்வளவு சீப்பா போச்சாங்க.
அப்படியா? ஆ அதான் வசமா தொங்குத. அதுதான் உன்னை நாலு கேள்வி கேட்டா.